கடலூர் சிதம்பரம் அருகே பட்டாசு குடோனில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பெண் தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கண்ணதாசன் வழங்க கேட்கலாம். கண்ணதாசன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் கண்ணதாசன்.
அருகே உள்ள பூமுட்லூர் பகுதியை சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவருக்கு சொந்தமான நாட்டு வெடி நாட்டு வெடி தயாரிப்பு கூடம் பெரியகுமட்டி கிராமத்தில் உள்ளது. இந்த வெடி தயாரிப்பு கூடத்தில் பெரியகுமட்டி கிராமத்தை சேர்ந்த லதா முப்பத்தி ஒன்பது என்பவர் இன்று வெடி தயாரிப்பு தொழிலில் ஈடுபட்டிருந்தார். வழக்கமாக பத்து பேர் வரை வேலை செய்யும் இந்த வெடிமருந்து கூடத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் லதா மட்டுமே பணியில் இருந்துள்ளார். இந்நிலையில் வெடி தயாரிப்பு கூடத்தில் நாட்டு வெடி தயாரித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் அவர் அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்த வெடிமருந்து கூடம் இடிந்து சுக்கு நூறானது. இந்த சம்பவத்தில் தொழிலாளி லதா உடல் சிதறி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த பரங்கிப்பேட்டை போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்தனர். சிதறிய லதாவின் உடலை கைப்பற்றிய கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக பரங்கிப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த வெடி விபத்து குறித்து தகவல் அறிந்த கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், சிதம்பரம் போலீஸ் டிஎஸ்பி லாமேக் உள்ளிட்டோர் சம்பவ சம்பவ கிராமத்திற்கு வந்து வெடி விபத்து குறித்து விசாரணை நடத்தி வருகின்ற வருகின்றனர். இந்த கோர விபத்து சம்பவம் அந்த கிராமத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில வெடி தயாரிப்பு கூடத்தின் உரிமையாளர் சுப்பிரமணியனை பிடிக்க போலீசார் தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.